ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பெண்கள் தப்பி தவறி கூட இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது உங்களுக்கே பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். முக்கியமாக குடும்பத்துல கடன் பிரச்சனையை ஏற்படுத்தும். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டில் பெண்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் மூலமாக அது நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், பணவரவையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்பத்துல அடிக்கடி சண்டைகள் வருது, கஷ்டங்கள் வருது அப்படின்னா பெண்கள் தவறாமல் இந்த ஒரு ஐந்து விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. இது நம்முடைய குடும்பத்திற்கு தீராத பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன, இதையெல்லாம் எது வெளியே நீங்க சொல்லக்கூடாது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முதலாவதான மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், புதிய பொருட்கள் நீங்க வாங்க போறீங்கன்னா அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. குண்டு ஊசியிலிருந்து பெரிய தங்கம் வரைக்கும் நீங்க வாங்கினாலும் சரி, நீங்க எந்த ஒரு பொருளை வாங்க போறீங்களோ அந்த பொருள் வாங்குவதற்கு முன்பாக யாரிடமும் நீங்க சொல்லக்கூடாது. சில பேர் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க, அதற்காக நிறைய கஷ்டப்பட்டு காசெல்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க. நான் இந்த பொருளை வாங்குவதற்காக காசு சேர்க்கிறேன் அப்படின்ற ரகசியத்தை கூட நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதற்கப்புறமா அந்த பொருள் வாங்க முடியாம போகலாம். உங்களால ஏதாவது ஒரு புது பிரச்சனை அதன் மூலமாக வர ஆரம்பிச்சிரும், அந்த பணம் சேர்த்து வைக்க முடியாம போயிடும். அதனால இந்த ஒரு பொருளை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா, பணம் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் சொல்லாதீங்க. அப்படி புதியதா நீங்க பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது கண்பட்டு அது சீக்கிரமா பழுதடைந்துரும். கண்டிப்பாக கண் திருஷ்டி காரணமாக இருக்கும். இது முதலாவதான மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய வருமானத்தை யாருக்கிட்டையும் நீங்க பகிர்ந்துக்க கூடாது. நான் இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், எங்க வீட்டுக்காரர் இவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, என் பிள்ளைகள் இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற விஷயத்த யாருக்கிட்டையும் நீங்க பகிர்ந்துக்காதீங்க. எவ்வளவு நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, உங்க குடும்ப வருமானத்தை அவர்கள்கிட்ட நீங்க சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்கள் கணவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார், நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு செலவு செய்வீங்க, எவ்வளவு சேமிப்பில் வைக்கிறீங்க அப்படின்றத யாரிடமும் சொல்லிடாதீங்க. இது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், கண் திருஷ்டி ஏற்படுத்தும். இதை நீங்க சொன்னீங்கன்னா சம்பாதிக்கிறவங்களுக்கு வேலையில பிரச்சனை வர ஆரம்பிக்கும், வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி எல்லாம் யார் யாரெல்லாம் உங்ககிட்ட கேட்கறாங்க அப்படின்றத கமெண்ட்ல தவறாமல் சொல்லுங்க. நீங்களும் என்னென்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்றதும் கமெண்ட்ல தவறாமல் சொல்லுங்க.
அடுத்தது மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கருவுற்ற செய்தியை வெளியே சொல்லக்கூடாதுங்க. பெண்களுக்கு இறைவன் கொடுத்த பெரிய பாக்கியம்னா அது இந்த தாய்மை தான். தாய்மை அடைந்து விட்டோம் அப்படின்ற செய்தியை ஒரு மூன்று மாசம் கழிச்சுதான் நீங்க வெளியாட்களுக்கே சொல்லணும். சில பேரு ஐந்து மாதம் வரைக்கும் கூட வெளியே இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. நீங்க தாய்மை அடைந்த விஷயத்த கணவர், உங்கள் தாய் தந்தை, மாமனார் மாமியார், உடன் பிறந்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கலாம். அது நம்ம வீட்டுல இருக்கிற ஆட்கள் தான், தவறு கிடையாது. ஆனா வெளியே இருக்கின்ற ஆட்கள் கிட்ட சொல்லும் பொழுது இதுவும் தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். இதையும் நீங்க பகிர்ந்துக்காதீங்க. அடுத்தது நான்காவது மிகவும் ஒரு முக்கியமான விஷயம், அதிகம் பேசக்கூடாது. பெண்கள் அனாவசியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எங்கேயும் அதிகமாக பேசக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நீங்க அதிகமாக பேச பேச பிரச்சனைகள் உங்களுக்கு தான் பெரியதாகும். அதனால அனாவசியமாக அதிகம் பேசுவதை பெண்கள் கட்டாயமா குறைச்சுக்கணும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். வீண் சண்டைகள் வராது, வீண் சச்சரவுகள் இதன் மூலமாக உங்களுக்கு வராது. அடுத்தது ஐந்தாவது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எல்லா பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கணவன் மனைவி சண்டை சச்சரவு அந்யோன்யம், இந்த மூணு விஷயங்களையும் நீங்க முக்கியமா கவனிக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நீங்க இந்த விஷயங்களை வெளியில சொல்லிக்காதீங்க. ஒற்றுமையாக சந்தோஷமாக அந்யோன்யமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்களையுமே வெளியாட்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது. நம்ம சந்தோஷமா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படின்றதும் தேவையில்லாத ஒரு பொல்லாப்பை ஏற்படுத்தும். அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா இவர்களுக்குள்ள பிரிவு வந்துரும் போல இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தைகளும் தேவையில்லாம அவர்கள் வாய் மூலமாக அவர்கள் நாலு பேர்கிட்ட சொல்லி அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக பேச பேச அதனுடைய வைப்ரேஷன் அதிகமாகும். அதனால நீங்க உங்களுக்கிடையே சண்டைகள் இருந்தாலும் வெளியே ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் வெளியாட்களுக்கு சொல்லாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சொல்லலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. வெளியாட்களுக்கு சொல்லாதீங்க. குறிப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு வந்தா உங்க அப்பா அம்மா கிட்ட நீங்க போய் சொல்லிட்டு அதை வந்து நீங்க தீர்த்துக்கலாம். உங்கள் பிரச்சனையை நீங்களே கூட தீர்த்துக்கலாம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வெளியாட்களுக்கிடம் சொல்லி, அக்கம் பக்கத்தினரிடம் சொல்லி அதன் மூலமாக நமக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கண் திருஷ்டிகள் வர வாய்ப்பு இருக்கு. மற்ற நான்கு விஷயங்களை நீங்க சரியா செய்தாலே, நான் மேற் சொன்ன நான்கு விஷயங்களை சரியா செய்தாலே இந்த ஐந்தாவது விஷயம் அப்படின்றது வந்து பெரிய விஷயமாக வராது. கண் திருஷ்டிகள் இருந்தால்தான் இந்த மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் எல்லாம் வரும். அது வராம நம்ம பார்த்துக்கிட்டாலே நம்ம குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அதனால பெண்கள் மிகவும் முக்கியமான இந்த ஐந்து விஷயங்களை நீங்க கடைபிடித்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் இதன் மூலமாக ஏற்படும். பணப்பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான நிறைய குறிப்புகள் நம்முடைய தெய்வீக எண்ணங்கள்ல இருக்கு. பெண்கள் தவறாமல் அதை போய் பாருங்க, உங்களுக்கு அது பயனுள்ள குறிப்புகளாக இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.